நம்ம மல்லி ஆஞ்சி வச்சுருக்கோம், அதை போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கிறோம். இது வந்து ஒரு இட்லி மாதிரி தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு ரெண்டு பச்சை மிளகா போட போகிறோம். போட்டு நல்லா நைஸாக மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி வச்சுக்கிறோம். டம்ளர் ரவை போடுறோம். ஒரு டம்ளர் ரவைக்கு ரெண்டு டம்ளர் தயிர் ஊற்றணும். அந்த ரவை வந்து நல்லா நனையணும். ரெண்டு டம்ளர் தயிர் ஊற்றுறோம். நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மல்லி, அதையும் இதில் ஊற்றுறோம். கொஞ்சம் காணும் உப்பு போடுறோம். கொஞ்சம் ஆப்பச்சோடா, கொஞ்சம் காணும் சீனி, இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கணும். இதை கலக்கி ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சிடணும். இன்னும் இது நனைஞ்ச ஒரு ரவை நனையும் போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும். அப்புறம் கொஞ்சம் க தண்ணி அதை ஊற்றி கரைச்சிக்கிற வேண்டியது. நான் மிக்சி ஜாரில் வந்து மல்லி செடி அரைச்சி வச்சுட்டோம். இப்போ கேரட்டை அவிச்சு வச்சுருக்கோம். கேரட்டை வந்து நல்லா அவிச்சு எடுத்து உடச்சி வச்சுருக்கேன். அதை போட்டு நைஸாக அரைச்சிக்குவோம். ரவை போடுறோம். போட்டு இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கேரட் கேரட்டை வந்து அவிச்சு அரைச்சி வச்சுருக்கோம். இதை போடுறோம். இதுக்கும் அதே மாதிரியே தயிரை ஊற்றுறோம். தயிர் வந்து ரெண்டு டம்ளர் ஊற்றுறோம். தயிர் ரொம்ப புளிக்காமல் இருக்கணும். இதுக்கு கொஞ்சம் உப்பு போடுறோம். கொஞ்சம் லேசாக கொஞ்சம் ஆப்பச்சோடா, கொஞ்சம் காணும் சீனி போட்டு நல்லா இதையும் நல்லா கிண்டி கரைச்சி வச்சுக்கணும். இதுவும் கலர் வந்து சிகப்பாக வரலை அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் காணும் கேசரி பவுட்ரு போட்டுக்கலாம். ஆனால் இது லைட் கலராக தான் இருக்குது, லைட் ஆரஞ்சாக இருக்குது. இதவும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சிரும். ஒரு அரை கப்பு ரவை போடுறோம். இதுக்கு ரெண்டு டம்ளர் வந்து தயிரை ஊற்றுறோம். இதை கரைக்கிற அளவு. ஏன்னா இதுக்கு வந்து ஊற்றுறதுக்கு கேரட்டோ நம்ம மல்லி ஏதோ அரைச்சதோ இல்லை, தயிர் மட்டும்தான். இது தயிர் மட்டும்தான். சீனி மட்டும் இது கொஞ்சம் கூட கொஞ்சம் போடுறோம். சீனி, ஆப்பச்சோடா, லைட்டாக ஒரு ருசிக்காக கொஞ்சம் உப்பு. இப்போ இதையும் இதை வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கணும்.
இதுக்கு காணலைன்னா இன்னும் கொஞ்சம் தயிர் ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கணும். இந்த கேக் செய்கிற கேக் மோல் எடுத்து வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம இந்த மல்லி அரைச்சி வச்ச கலவையை ஊற்றுறோம். இதை ஊற்றி நல்லா அப்படி தட்டி விட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கணும். நம்ம அந்த பச்சையை அவிச்சிருக்கோம். இந்த இட்லியே கொஞ்சம் அவிஞ்சிருக்கு. இதுக்கு மேலே வந்து நம்ம அந்த வெள்ளையை ஊற்றுறோம். நம்ம ரவை கரைச்சி வச்சுருக்கோம்ல வெள்ளை கலரில், அதை இதை ஊற்றுறோம். இதை ஊற்றி இதையும் அதே பாத்திரத்தில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கணும். நம்ம அந்த இந்த அளவுக்கு அவிஞ்சு வந்திருக்கு. நம்ம இதுக்கு மேலே வந்து நம்ம ஆரஞ்சு கலரை ஊற்றுறோம். ஆரஞ்சு கலரை ஊற்றி இப்படி பரப்பி விட்ருவோம். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுப்போம். நம்ம வேக வச்சு இப்போ நம்ம அதை எடுத்து நம்ம வேறு த பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும். நம்ம இந்த மாதிரி அவிச்சிருக்கோம். இது சும்மா ஒரு டிசைனுக்காக வச்சுருக்கேன் நான். இப்போ நம்ம வெட்டி பார்ப்போம். இது வந்து நம்ம இட்லின்னு சொல்கிறதா என்னன்னு சொல்கிறதுன்னு எனக்கே தெரியலை. நீங்களே ஒரு பேர் வச்சுக்கோங்க. ஆனால் சூப்பராக வந்து வந்திருக்கு. இது நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம எதுவும் ரவை ரவை உப்புமா, ரவை கேசரி இப்படி கிண்டி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்டா அது நல்லா தான் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.